சர்வதேச அளவில் ஒப்பிட்டு பார்க்கும்போது இலங்கை நடைபெற்ற ஆர்ப்பாட்டங்கள் பத்தல. நம்முடைய அரசாங்கம் ப்ரோ பலஸ்தீனியன் அரசாங்கம். இந்த அரசாங்கம் இதிலே முனைப்பு காட்ட வேண்டும். ஐநாவிலே இதற்காக குரல் எழுப்ப வேண்டும். அதே மாதிரி இங்கே என்னன்னா, சாதாரணமாக செல்போனில் யாராவது இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு ஸ்டிக்கர் வச்சிருந்தா கூட அரெஸ்ட் பண்ணுகிற ஒரு அநியாய நிலை உருவாகி இருக்குது. அது முதல்ல நிறுத்தப்பட வேண்டும். ஒரு ஸ்டிக்கர் வச்சிருந்தா குத்தமா நாட்டுக்குள்ள? அப்ப இங்க வந்து ஹீப்ரு மொழியில போர்டு வைக்கலாம், அனவசர இதுக்கிரீம பண்ணி இங்க சபாத் ஹவுஸ் திறக்கலாம், அதெல்லாம் பண்ணலாம். ஆனா ஒருத்தன் போன்ல இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு நோட்டீஸ் வைக்க கூடாது, பலஸ்தீனத்துக்கு ஆதரவா ஒரு நோட்டீஸ் வைக்க கூடாது. அது நியாயமா? பாலஸ்தீன விடுதலை வேண்டி இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்ட பேரணி இன்றைக்கு கொம்பனி தெருவிலிருந்து ஆரம்பித்து கொழும்பிலே அமைந்திருக்கக்கூடிய, கொல்பிட்டில் அமைந்திருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய தூதுவர் ஆலயம் வரை வந்திருக்கிறது. இதற்கான காரணம் என்னன்னா, நமக்கெல்லாம் தெரியும், கடந்த அறுநூற்றி முப்பது நாட்களுக்கு மேலாக காசாவில் இஸ்ரேல் நடத்தக்கூடிய பயங்கரவாத தீவிரவாத தாக்குதல் உச்சம் தொட்டு கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் நடைபெற்ற இந்த தாக்குதல்கள் காரணமாக ஐம்பத்தி ஏழாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் காசாவில். அதிலே இருபதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் சிறுவர்கள், இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட பெண்கள் இருக்கிறார்கள், ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட கர்ப்பிணி தாய்மார்கள் இருக்கிறார்கள், ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் நிரந்தர ஊனமுற்றவர்களாக மாறியிருக்கிறார்கள். காசாவின் அனைத்து பகுதிகளும் அழிக்கப்பட்டிருக்கிறது. காசாவில் எந்த பள்ளிவாசலும் கிடையாது, எந்த ஒரு மதத்தலமும் கிடையாது, எந்த ஒரு மருத்துவமனையும் கிடையாது, எந்த ஒரு பாடசாலையும் கிடையாது. கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு மருத்துவமனைகள் அங்கே அழிக்கப்பட்டிருக்கிறது. காசாவில் இருந்த குதுஸ் மருத்துவமனையாக இருக்கலாம், ஷிஃபா மருத்துவமனையாக இருக்கலாம், எல்லா மருத்துவமனைகளுமே அங்கு அழிக்கப்பட்டிருக்கு. ஒரு யுத்தத்தில் யுத்த தர்மம் ஒன்று சாதாரணமாகவாவது பேணப்பட்டிருக்க வேண்டும். மருத்துவமனைகள் மீது உச்சகட்ட தாக்குதல் நடத்தப்படுகிறது. யூரோப் மருத்துவமனையின் மீதே இறுதியாக தாக்குதல் நடத்தப்பட்டது. மருத்துவமனைகளில் கொல்லப்படுகிற நோயாளிகள் தான் அதிகம் பேர் காசாவிலே இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். எனவே காசாவை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா முழு காசாவும் அழிக்கப்பட்டிருக்கு. இதற்கான காரணமாக என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, காசாவில் இன அழிப்பை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேல் எங்கள் மீது தாக்குதல் நடத்தினார்கள், பாலஸ்தீன போராளிகள் தாக்குதல் நடத்தினார்கள், அதனால் நாங்கள் பாதுகாப்புக்கு தற்பாதுகாப்புக்கு தாக்குதல் நடத்துகிறோம் என்கிறார்கள். தற்பாதுகாப்புக்கு தாக்குதல் நடத்துறதா இருந்தால் ஒரு நாள் ரெண்டு நாள் நடத்தலாம், அறுநூற்றி முப்பது நாள் நடத்த முடியுமா? அறுநூற்றி முப்பது நாளில் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய குழந்தைகள், குறிப்பாக இரண்டு நாட்களுக்கு முன்பதாக இஸ்ரேலுடைய ஹரேட்ஸ் நியூஸ் பேப்பர் வெளியிட்டிருக்கக்கூடிய அதிர்ச்சிகரமான செய்தி என்னன்னு சொன்னா, இப்ப உணவு தேடுவதற்காக வரக்கூடியவர்கள் அங்க காசாவுக்குள்ள யூஎன்ஆர்டபிள்யூஏ தான் உணவு கொடுக்கணும். ஆக்சுவலி அவங்க தான் அதை செய்யணும். யூஎன் குரூப் அவங்க. ஆனா யூஎன் உடைய குரூப்புக்கே உள்ள போய் உணவு கொடுக்க முடியாது என்று சொல்லி யூஎஸும் அதே போன்று இஸ்ரேலும் தடை விதித்திருக்கிறார்கள். தடை விதிச்சுட்டு என்ன சொல்றாங்கன்னா, நாங்களே சாப்பாடு போடுறோம்னு சொல்லி காசா ட்ரஸ்ட்னு சொல்லி ஒன்றை உருவாக்கி இருக்கிறாங்க. கொல்றதும் நீங்க, சாப்பாடு போடுறதும் நீங்கன்னு சொன்னா என்ன ஒரு நியாயம் இருக்குது? அவனே குண்டை போடுறான், அவனே சாப்பாடு போடுறான். சாப்பாடு எடுப்பதற்காக சென்ற மக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதில் ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இரண்டு நாட்களுக்கு முன்பதாக Haaretz news paper, Haaretz news paper ஒன்றும் அல் ஜசீரா கிடையாது, அரபு நாட்டு பத்திரிகை கிடையாது, யூஎஸ் உடைய அங்க நின்றுகிட்டு இயங்குறதும் கிடையாது, இஸ்ரேலுக்குள்ளேயே இயங்கக்கூடிய நியூஸ் பேப்பர். அந்த நியூஸ் பேப்பர் இஸ்ரேலி போர்சஸ் ஆதாரம் காட்டி வெளியிட்ட செய்தி என்னன்னா, உணவு எடுப்பதற்காக பசியோடு வந்த மக்கள் மீது தாக்குதல் நடத்துமாறு நெத்தன்யாகுவினுடைய அலுவலகம் எங்களுக்கு அறிவிப்பு தந்தது. போர்சஸே சொல்றாங்க, உணவு தேட வருகிற மக்களையும் கொல்லுங்க. அப்ப உணவும் கொடுக்க மாட்டீங்க, உணவு எடுக்க வந்தாலும் கொல்லுகிறார்கள். இதை தாண்டி நேற்றைய நாள் வெளிவந்திருக்கக்கூடிய அதிர்ச்சிகரமான செய்தி, யுஎன்ஆர்டபிள்யூஏ சொல்றாங்க. என்ன செய்தின்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய காசா ட்ரஸ்ட், யூஎஸ்எம் இஸ்ரேலும் உருவாக்கி இருக்கக்கூடிய காசா ட்ரஸ்டால கொடுக்கக்கூடிய உணவுகள்ல கோதுமை மா இருக்குது. இந்த கோதுமை மாவுக்குள்ள அதி உச்சமான போதையை உண்டாக்கக்கூடிய போதை மாத்திரைகள் கலக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு நியாயமா? எந்த உலகத்திலேயாவது இப்படி நடந்ததா? இலங்கையில யுத்தம் நடைபெற்ற போது எத்தனை நாடுகள் துள்ளி குதித்துக் கொண்டிருந்தார்கள். மனித உரிமை மீறல், அந்த மீறல், இந்த மீறல் என்றார்கள். அந்த நாடுகள் எல்லாம் இன்றைக்கு மனித உரிமை மீறலை பற்றி பேசுகிறார்களா? சாப்பாடும் கொடுக்க மாட்டாங்க. கொடுக்கிற சாப்பாட்டுக்குள்ள போதை மாத்திரைகளை சேர்த்து கொடுக்கிறார்கள். காரணம் என்னன்னா, அங்கிருக்கக்கூடிய அத்தனை பிள்ளைகளும் செத்து மடிய வேண்டும். பதினேழாயிரம் குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்கிறது காசாவினுடைய சுகாதார அமைச்சகம். அதை தாண்டி காசாவினுடைய ஹெல்த் மினிஸ்ட்ரி என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய நாட்டுக்குள் மருந்து இல்லை, அதனால் காலாவதியான மருந்துகளை எல்லாம் பயன்படுத்துமாறு அறிவித்திருக்கிறோம். எக்ஸ்பயர் ஆயிடுச்சு, அதை யூஸ் பண்ண முடியாது, அந்த மருந்துகளை எல்லாம் யூஸ் பண்ணுங்க, வேற வழி கிடையாது என்று சொல்லி இன்றைக்கு அறிவித்திருக்கிற காட்சியை பார்க்கிறோம். இவ்வளவு அநியாயமும் நாங்க ஹமாஸ் அழிக்க போறோம் அல்லது அங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீன போராளிகள் அழிக்க போறோம் என்று சொல்லிக் கொண்டுதான் உள்ளே நுழைந்தார்கள். அழிச்சு கிழிச்சாங்களா? இந்த நிமிஷம் வரைக்கும் நடக்கல. கடைசியில் ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு ஈரான் வரைக்கும் போனாங்க. என்ன ஆனது? ஈரானோடு நடந்த யுத்தம் வெறும் பன்னிரண்டு நாட்களில் ஓட ஓட விரட்டி அடிச்சானா இல்லையா? நடந்ததா இல்லையா? அப்போ ஒரு பலமான ஒருத்தனோட போய் மோதனு மோத போனாங்க, அடிச்சு விரட்டினா வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்குள்ள சமாதானம் என்று சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அறிவிச்சாரு. ஆனா அறுநூறு நாள் தாண்டுகிறது, இதுவரைக்கும் காசாவுல சமாதானம் என்று அறிவிக்கவில்லை. டொனால்ட் ட்ரம்ப் இரண்டு வாரத்துக்கு பிறகு சமாதானம் ஒன்றை கொண்டு வருவோம் என்கிறார். ஆனால் இதுவரைக்கும் அதனை இஸ்ரேலுடைய அரசாங்கம் உறுதிப்படுத்தல. பாலஸ்தீன விடுதலை போராளிகள் நாங்கள் சமாதானத்துக்கு தயார் என்கிறார்கள். ஆனா அவங்களோட ஒரே ஒரு நிபந்தனை தான், எங்க நாட்டை எங்களுக்கு தாங்க. அது முழுசா கூட கேட்கலங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுகளுக்கு பிறகு இருந்த பாலஸ்தீனத்தை எங்களுக்கு தாருங்கிறாங்க. பாலஸ்தீனம் என்பது அதுதான் உண்மையான ரியாலிட்டியான ஜனநாயக நாடாக இருந்தது. அதை ஆக்கிரமித்து இஸ்ரேல் என்ற ஒரு நாடு உருவாக்கப்பட்டது. உருவாகிய நாட்டுக்கு சுதந்திரம் பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த நாடு சுதந்திரமாக இருக்கணுமோ அந்த நாட்டுடைய மக்கள் மீது கொடூரமான தாக்குதல்களை நடத்துகிறார்கள், அழிக்கிறார்கள், பச்சை பிள்ளைடு பார்க்காம அநியாயம் செய்கிறார்கள். கொன்றுவிட்டு அவர்கள் அத்தனை பேருமே பாலஸ்தீன விடுதலை போராளிகள் என்கிற அறிவிப்பை மொத்தமாக விடுக்கிறார்கள். இந்த அறுநூறு நாள் யுத்தத்துக்குள்ள இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட அப்பாவிகளை கைது செய்திருக்கிறார்கள். எனவே இந்த கைது செய்யப்பட்டவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும். பாலஸ்தீனத்திற்கு கால வரையறை போடாமல் உடனடியாக ஐநா தீர்மான அடிப்படையில், டபுள் ஸ்டேட் என்கிற அடிப்படையில் இஸ்ரேல் ஒரு தனி நாடாக இருக்கிறாங்க, பாலஸ்தீனம் தனி நாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும். அதற்கான ஒரு கோரிக்கையாகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு கொழும்பிலே நடத்தப்பட்டிருக்கிறது. என்ன கேட்டா நாடு முழுவதும் இது போன்ற ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட வேண்டும். சர்வதேச அளவில் ஒப்பிட்டு பார்க்கும்போது இலங்கையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டங்கள் பத்தல. நம்முடைய அரசாங்கம் ப்ரோ பலஸ்தீனியன் அரசாங்கம். இந்த அரசாங்கம் இதிலே முனைப்பு காட்ட வேண்டும். ஐநாவிலே இதற்காக குரல் எழுப்ப வேண்டும். அதே மாதிரி இங்க என்னன்னா, சாதாரணமா செல்போன்ல யாராவது இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு ஸ்டிக்கர் வச்சிருந்தா கூட அரெஸ்ட் பண்ணுகிற ஒரு அநியாய நிலை உருவாகி இருக்குது. அது முதல்ல நிறுத்தப்பட வேண்டும். ஒரு ஸ்டிக்கர் வச்சிருந்தா குத்தமா நாட்டுக்குள்ள? அப்ப இங்க வந்து ஹீப்ரு மொழியில போர்டு வைக்கலாம், அனவசர இதுக்கிரீம பண்ணி இங்க சபாத் ஹவுஸ் திறக்கலாம், அதெல்லாம் பண்ணலாம். ஆனா ஒருத்தன் போன்ல இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு நோட்டீஸ் வைக்க கூடாது, பலஸ்தீனத்துக்கு ஆதரவா ஒரு நோட்டீஸ் வைக்க கூடாது. அது நியாயமா? இன்றைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர் பிமல் ரத்நாயக்க யார் அவரு? இலங்கை பாலஸ்தீன நட்புறவு சங்கத்தினுடைய தலைவர். கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பாலஸ்தீனத்திற்காக குரல் எழுப்புகிறவர். நம்முடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ப்ரோ பலஸ்தீனியன் என்கிற மோட்டோவை எடுத்துக்கிட்டு போனவர். இன்றைக்கு அரசாங்கம் இப்படியானவர்களை, பாலஸ்தீனத்திற்காக குரல் எழுப்புகிறவர்களை அல்லது ஸ்டிக்கர் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்கிறவங்களை எல்லாம் கைது பண்ணுவது அநியாயகரமானது. ஜனாதிபதியும் இதிலே தலையிட வேண்டும். ஐநாவிலே நம்முடைய அரசாங்கம் வலமை போன்று பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக குரல் எழுப்ப வேண்டும் என்கிற கோரிக்கை இந்த இடத்திலே வைத்துக் கொள்கிறோம்.
Genocide! No more genocide! Stop this genocide! No more genocide! Stop this genocide! No more genocide!